Kavin டீலர்ஸ் வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா Perungalathur, ஓல்டு Perungalathur சொல்லுவாங்க. அங்கே தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து Tambaram railway station and bus ஸ்டாண்ட்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் எக்ஸாக்டாக வரும். நல்ல ஒரு ஒரு டீசென்ட் லொக்காலிட்டி தான். இன்னும் இந்த ஏரியாவுக்கு வந்து ட்ரைனேஜ் வரல, அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. சீவேஜ் தான் போயிட்டுருக்கு இப்போதைக்கு. ட்ரைனேஜ் வந்து பண்ணிவிடுவாங்க, ஏன்னா மாநகராட்சி ஆகிடுச்சு, அதனால் எல்லா ஏரியாவும் பண்ணிட்டு வருவாங்க. இங்கேயும் வந்து பண்ணிவிடுவாங்க. நல்ல ஒரு டீசென்ட் லொக்காலிட்டி தான். நிறைய வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அப்பார்ட்மெண்ட்ஸு, இண்டிவிஜுவல் ஹவுசஸ் நிறையா இருக்குது. தேர்ட்டி ஃபீட் ரோடுன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த ஸ்ட்ரீட் உள்ள தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. முப்பது அடி ரோடு, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. South facing property. இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டிக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டி இங்கே ஸ்டார்ட் ஆகும். இங்கே மிடில்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் ஆகும், அறுபது அடி லென்த்லேயும் இருக்குது. ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு கிரவுண்டுக்கு ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் கம்மி. நல்லா அமைதியான ஒரு ஏரியா. எந்த ஒரு சவுண்டு, பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன் இது மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப அமைதியாக இருக்குது ஏரியாவே. ஒரு சைடு காம்பவுண்ட் இருக்குது இந்த property. South facing property, C M D A approval property. இந்த காம்பவுண்ட் வரைக்கும் வரும். முப்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ், நல்ல ஃப்ரண்டேஜ் தான். முப்பத்தஞ்சு அடி. ஒரு கிரவுண்டாக நாற்பது அடி வரும். பாருங்கள், சைடில் காம்பவுண்ட் இருக்குது. நல்லா செடியெலாம் க்ளீன் பண்ணால் நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். முப்பத்தஞ்சுக்கு அறுபது சைஸு, ரெண்டாயிரத்தி நூறு square feet, south facing property, C M D A approval இருக்குது. லோன் போயிட்டு நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கண் கண்டிப்பாக நீங்கள் லோன் போகலாம். லோன் வந்து நம்மளே எல்லா பேங்க்லேயும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் பேங்க்குக்கு போய் ஏறி இறங்க தேவையில்ல. எங்களோட ஸ்டாஃப் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு property, south facing property. Tambaram railway ஸ்டேஷன்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் வரும் எக்ஸாக்டாக உங்களுக்கு. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா one point five nine crore, ஒரு கோடியே ஐம்பத்தொம்போது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. நீங்கள் வாங்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கியும் வைக்கலாம், இல்லை வாங்கிட்டு அப்பார்ட்மெண்ட் கட்டி நீங்கள் ரெண்ட்டுக்கும் கொடுக்கலாம். ஒரு அஞ்சு அப்பார்ட்மெண்ட் ஆறு அப்பார்ட்மெண்ட் போட்டு ரெண்ட்டுக்கும் கொடுக்கலாம். பில்டிங் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரினா நாங்களேவும் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். நல்லா ஒரு குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மக்கிட்ட இருக்கும். இன்டீரியர்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஒர்க்குமே நம்மளே பண்ணி கொடுக்குறோம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு இல்லை ரெண்ட்டுக்கு வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.